விஜயினுடைய பிரச்சார வாகனத்தை CBI கைப்பற்றி அதிரடியாக சோதனையிட்டுக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே இந்த வாகனத்தினுடைய ஓட்டுநரை விசாரித்து அவருடைய கைப்பட பதிலை எழுதி வாங்கி இருக்கக்கூடிய பின்னணியில இந்த வாகனத்தை சோதனையிடுவது மிக மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, இந்த வாகனத்திற்கும் ஜனநாயகன் திரைப்பட ஷூட்டிங்குக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? கரூர் சம்பவம் நடந்த அந்த நேரத்தில் இந்த வாகனத்திற்குள் ஜனநாயகன் திரைப்படத்தினுடைய இயக்குனர், படக்குழுவினர், விஜய் இவர்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக CBI சிக்க போகிறார்களா என்கிற கேள்விகள் எழுந்திருக்கிறது. பார்ப்போம் காணொலியில். இன்னும் 2 நாட்கள்ல விஜய் அவர்கள் டெல்லியில ஆஜராகி CBI தன்னுடைய பதிலை சொல்ல வேண்டும். CBI என்னென்ன கேள்விகள் எல்லாம் கேட்கிறதோ அந்த கேள்விகளுக்கு ஏற்ற பதிலை, உண்மையான பதிலை இவர் சொல்லணும். அதற்காக 2 நாட்கள்ல விஜய் அவர்கள் போகணும். இந்த நிலையில இந்த நேரத்துல இந்த பிரச்சார வாகனத்தை சோதனையிட வேண்டிய தேவை என்ன அப்படிங்கிற கேள்விகள் எழுந்திருக்கிறது. இந்த பிரச்சார வாகனம் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். இதனுடைய இந்த கரூர் சம்பவத்தினுடைய மையமே இந்த பிரச்சார வாகனம் தான் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா இந்த பிரச்சார வாகனத்தை எடுத்துட்டு போறாங்க. இந்த வேலுச்சாமிபுரத்திற்கு முன்பாகவே காவல்துறை அதிகாரிகள் வாகனத்தை நிப்பாட்டுங்க, உள்ளால போகாதீங்க, ஒரு நெருக்கடி ஏற்படும், அசம்பாவிதம் ஏற்படும் அப்படின்னு சொன்ன பிறகும் வாகனத்தை உள்ளால எடுத்துட்டு போறாங்க. அதன் மூலமாக ஒரு நெருக்கடி ஏற்பட்டது. 41 நபர்கள் மாண்டு போனார்கள். அப்போ இது வெறும் அஜாக்கிரதை மட்டுமல்ல, இதற்கு பின்னால ஒரு திட்டம் இருக்கிறது அப்படிங்கிற சந்தேகங்கள் எழுந்து கொண்டே இருக்கிறது. அதற்கான அத்தனை ஆதாரங்களையும் CBI அவர்களுடைய கைவசம் இப்போது வைத்திருக்கிறார்கள். எப்படி அவர்களுடைய கைவசம் இதெல்லாம் ஆச்சு அப்படின்னா, தாவேக்காவினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் இந்த தெய்வங்கள் தான் எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி மாத்தி மாத்தி பழி போட்ட நபர்கள். 10க்கும் மேற்பட்ட கேள்விகளை CBI முன்வைத்தார். இந்த பிரச்சார வாகனம் இந்த கூட்டத்திற்குள்ளால போறதுக்கு யார் சொன்னாங்க? அதற்கு முன்னால வாகனத்தை நிறுத்தி பேசிட்டு கிளம்புங்கன்னு காவல்துறை அதிகாரிகள் சொன்ன பிறகு ஏன் உள்ளால போனீங்க? 12 மணிக்கு வர வேண்டிய விஜய் அவர்கள் ஏன் 7 மணிக்கு பிறகு வந்தார்? இப்படி பல்வேறு கேள்விகளை அடுக்கி அவர்களிடத்துல எழுதி வாங்கி இருக்கிறாங்க. இதுல தான் இந்த பிரச்சார வாகனத்தினுடைய வாகன ஓட்டி அஜித் அவர்கள் மிக மிக முக்கியமான நபராக பார்க்கப்படுகிறார். அஜித் கேட்டாங்க, ஒரு டிரைவராக உங்களுக்கு தெரியும் தானே, உள்ளால போகக்கூடாது, இவ்வளவு கூட்டம் நிக்கு, இவ்வளவு கூட்டம் இருக்கக்கூடிய பட்சத்துல உள்ளால எப்படி போக முடியும் அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் முன் வச்சிருக்கிறாங்க. அப்போ யாரு கட்டாயப்படுத்தி உங்களை கூட்டத்திற்குள்ளால போக வைத்தது? அதற்குத்தான் மிக முக்கியமான பதிலை இந்த வாகன ஓட்டி சொல்லி இருக்கிறார். இதுலதான் விஜய் அவர்கள் மாட்டி இருக்கிறாங்க. சரி, விஜய் அவர்கள் மாட்டி இருக்கிறது ஒரு விஷயம்.
இந்த வாகனத்திற்குள்ளால இப்ப பரிசோதனை பண்றாங்கல்ல, இந்த வாகனத்திற்குள்ளால சிசிடிவி கேமராக்கள் வச்சிருந்திருக்காங்க. வாகனத்துக்கு வெளியில சிசிடிவி வச்சிருந்திருக்காங்க. 63 ட்ரோன் கேமராக்கள் வந்து இயக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் இப்போது வசமாக இந்த கூட்டம் வந்து சிக்க போவதற்கான காரணமாக இருக்க போகிறது. ஏற்கனவே நம்ம ஜனநாயகன் திரைப்படத்தினுடைய அந்த ட்ரெய்லர் காட்சி பார்த்தோம், அதனுடைய போஸ்டர்ஸ் எல்லாம் பார்த்தோம். இதுல இந்த வாகனத்துல விஜய் அவர்கள் நிற்கிற மாதிரியான அந்த போட்டோக்கள் எல்லாம் நம்ம பார்த்தோம், வெளியானது. அப்போ ஜனநாயகன் திரைப்படத்திற்காகத்தான் இவர்கள் இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டி இருக்கிறாங்க. அதுல கவனம் செலுத்தினதுனால இந்த மக்களுடைய கூப்பாடு, மக்களுடைய அழுகுரல், மக்கள் வந்து மயங்கி விழுந்தது, செத்து போனது, எதையுமே கவனிக்காம அவர்களுடைய வேலை நடந்தா போதும் அப்படிங்கிறதுல கண்ணும் கருத்துமாக இருந்திருக்கிறார்கள். அப்படிதான் நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்கு. அப்போ வெளியில இருக்கக்கூடிய சிசிடிவி கேமரா, உள்ளால இருக்கக்கூடிய சிசிடிவி கேமரா, இதுல எல்லாம் இவர்கள் என்ன பேசினார்கள், என்ன நடந்து கொண்டிருந்தது அப்படிங்கிறதெல்லாம் இதுல காட்சிகள் பதிவாகி இருக்கும். ஏற்கனவே இந்த வழக்கு விசாரணை நடந்து கொண்டிருந்த வேளையில இந்த சிசிடிவி ஆதாரங்களை எல்லாம் எடுத்துட்டு ஒருத்தர் வந்து தலைமறைவாய் போனார். அது மட்டுமல்ல, இதுல தங்களுக்கு அவசியமான, தங்களுக்கு சிக்கல் ஏற்படாத வகையில் இருக்கக்கூடிய காட்சிகளை மட்டும் கொடுத்ததாக வந்து சொல்லப்படுகிறது. அப்போ இந்த சிசிடிவி ஆதாரங்களை எல்லாம் கைப்பற்றிருக்கிறாங்க. இப்ப உள்ளால வாகனத்திற்குள்ளால பார்க்கறதன் மூலமாக வாகனத்திற்குள்ளால யார் யார் இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏற்கனவே இந்த ஓட்டுநர் இடத்துல கேட்டிருப்பாங்க, புஸ்ஸி ஆனந்த், ஆதவ அர்ஜுனா இந்த நபர்கள்ட்ட எல்லாம் கேட்டிருப்பாங்க. புஸ்ஸி ஆனந்துக்கு ஒருவேளை தெரியாம இருக்கலாம். ஆனா உள்ளால இந்த ஹார்ட் டிஸ்க் வச்சிருக்கக்கூடிய இடம், இந்த மானிட்டர், நிச்சயமாக இதை கண்காணிக்கிறதுக்காக மானிட்டர் இருக்கும். மானிட்டரை பார்த்து இந்த கேமராக்களை வந்து எங்க எங்க ஃபோக்கஸ் பண்ணணுமோ அதை ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. நம்ம பிக் பாஸ் வீடு மாதிரி தான், எந்த கேமராவை எங்க ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஆள் உள்ளால இருந்திருக்கும். இதுல தான் CBI ஏற்கனவே எழுப்பிய கேள்விகள் மிக மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இந்த வாகனத்துல நின்றுட்டு இவர் இருக்கும்போது ஒரு பிள்ளைய காணலன்னு சொல்லி ஒரு அம்மா கதர்னாங்கல்ல, அதற்கு பிறகு ஆதவ அர்ஜுனா மேலே ஏறி ஏதோ பேசுறாரு, மயங்கி விழுறாங்க, இவர் தண்ணி பாட்டில தூக்கி போடுறாரு. இதுல என்ன கேட்டாங்கன்னா, இந்த தண்ணி பாட்டில் தூக்கி போட்ட பிறகும் மக்கள் மயங்கி விழுறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்ச பிறகும் ஏன் அவர் அவருடைய பேச்சை தொடர்ந்தார் அப்படின்னா நீங்க யாரும் இவருக்கு தகவலை சொல்லவில்லையா அப்படிங்கிற கேள்வி கேட்டாங்க. அது மட்டும் இல்லாம இவர் பேசிக் கொண்டிருக்கும் போது ஆம்புலன்ஸ் உள்ளால வருது, அவருடைய கட்சி கொடிய கெட்டிய ஆம்புலன்ஸ் வருது. ஏளனமாக கிண்டலாக பேசிவிட்டு அப்புறம் வழி அனுப்புங்க அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்ப இந்த தகவல்கள் எல்லாம் சொல்லப்படவில்லையா அப்படிங்கிற கேள்விகள் இருக்கு. உள்ளால இருக்கும்போது உள்ளால இருக்கிறவருக்கு நிச்சயமாக தெரியும் எங்க மக்கள் விழுந்துட்டு இருக்கிறாங்க, எங்க பிரச்சனைகள் சிக்கல்கள் உருவாகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத மானிட்டர்ல நிச்சயமாக பார்த்திருப்பார்.
அப்போ ஜனநாயகன் திரைப்படத்திற்கு ஒரு காட்சி எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா நிச்சயமாக உள்ளால ஜனநாயகன் திரைப்படத்தினுடைய இயக்குனர் ஹெச் வினோத் அவர்கள் இருந்திருப்பாரு, கேமராமேன் இருந்திருப்பாரு, அந்த படக்குழு இருந்திருக்கும். இதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. அப்ப இதுல தான் வசமாக இந்த ஜனநாயகன் திரைப்படத்தினுடைய படக்குழு சிக்கப் போகிறது. அதை பற்றி பல தகவல்கள் வெளியில வந்துட்டு இருக்கு. ஒட்டுமொத்தமாக இவர்கள் இந்த வாகனத்தை தான் தொடர்ந்து பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. மக்கள் மயங்கி விழுந்து செத்த பிறகும் இந்த வாகனத்துல தான் திருச்சி வரைக்கும் போய், ஏற்கனவே மக்கள் மயங்கி விழுந்து ஒரு பெரிய கலவரம் ஆன பிறகு இந்த வண்டியிலிருந்து கிளம்பி போய் வழியில நிப்பாட்டி 2 வாகனங்கள் மாறி திருச்சி ஏர்போர்ட்டுக்கு இவர் போனார். அப்போ இந்த வாகனத்துல இருந்த சிசிடிவி காட்சிகள் ஹார்ட் டிஸ்க் எடுக்கப்பட்டு அதுல முக்கியமான இதை இவர்கள் எடிட் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிற கேள்விகள்லாம் எழுந்திருக்கு. எடிட் பண்ணியிருந்தா அதை திருப்பி தொழில்நுட்ப ரீதியாக அதை திருப்பி எடுக்கிறதுக்கான வேலையை CBI செய்திருக்கிறதா அப்படிங்கிற எல்லாம் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கு. எந்த விதத்துல விஜய இதுல வசமாக சிக்க வைக்க முடியும்? என்ன, இதுவரைக்கும் விஜய் அவர்கள் சொல்லிட்டு இருந்தது என்ன? விஜயினுடைய கட்சியினரும் 41 நபர்கள் இறப்பதற்கு காரணம் தமிழக அரசு, காவல்துறை, அவர்களுடைய அஜாக்கிரதை. இந்த கூட்டத்துக்குள்ளால ஆயிரக்கணக்கான நபர் கத்தியோட புகுந்துட்டாங்க, ஸ்ப்ரே அடிச்சாங்க, கழுத்துல கத்தி வச்சாங்க. இவ்வளவு கூட்டம் வரும்னு தெரிஞ்ச பிறகும் சரியான பாதுகாப்பு எங்களுக்கு வழங்கப்படல. போற போக்கில் அடிச்சு விட்டுட்டு போறதுதான். இவர்களுக்கு எந்த விதமான பொறுப்பும் இல்லை. இவர்கள் டேட்டை கொடுத்துருவாங்க, அதுக்கு பிறகு பிந்தி 7 மணி நேரம் 8 மணி நேரம் பிந்தி வருவாங்க. மக்கள் செத்தாலும் அதை பற்றி பார்க்க மாட்டாங்க. தங்களுக்கு எழுதி கொடுத்திருக்கக்கூடிய அந்த வசனங்களை மட்டும் பேசுவாங்க. இப்படித்தான் இவர்களுடைய எண்ணமும் இவர்களுடைய செயல்பாடுகளும் இருந்து கொண்டிருக்கிறது. இதுல தான் இந்த வசமாக திருப்பி இதுல தான் இந்த ஜனநாயகன் திரைப்படமும் வசமாக மாட்டியிருக்கு. அதை பற்றிய தகவல்கள் வெளியில வரல. இந்த ஜனநாயகன் திரைப்படம் இந்த கரூர் சம்பவத்தோடு சம்பந்தப்பட்டிருக்கிறதா, அந்த காட்சிகள் அதுல பயன்படுத்தப்பட்டிருக்கிறதா, பயன்படுத்தப்பட்டிருந்தா எப்படி பயன்படுத்தப்பட்டிருக்கு, இதற்கும் இந்த 41 பேர் இறந்தது திருப்பி இந்த 41 திருப்பி இந்த 41 நபர்கள் இறந்ததற்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிற கேள்விகள்லாம் முடிச்சுகள்லாம் பார்த்துட்டே இருக்கிறாங்க CBI. இதுல வசமாக வைத்து செய்ய போகிறார்கள். ஏற்கனவே விஜய் அவர்கள் பதற்றத்துல இருந்துட்டு இருப்பார். அந்த பதற்றத்தினுடைய வெளிப்பாடாகத்தான் ஜனநாயகன் திரைப்படத்திற்கு இவ்வளவு பெரிய சிக்கல்கள் வந்த பிறகும் சென்சார் போர்டு சென்சார் சான்றிதழ் கொடுக்காத பிறகும் வாயை திறந்து இந்த சென்சார் போர்டுக்கு எதிராக, மத்திய அரசாங்கத்திற்கு எதிராக ஒரு சொல்லை கூட உதிர்த்தாமல் மௌனமாக இருந்து கொண்டிருக்கிறார். ஜனநாயகன் மௌனித்து விட்டார் அப்படிங்கிறது தான் நம்ம இதுல வந்து பார்க்க வேண்டியதாக இருக்கு. இதுல பல்வேறு விஷயங்கள் நம்ம எதிர்பார்க்காததும் எதிர்பார்த்ததுமான பல்வேறு உண்மைகள், சாட்சியங்கள், ஆதாரங்கள் எல்லாமே இதுல தான் சிக்க போகுது அப்படிங்கிறது தான் இதுல இருக்கக்கூடிய முக்கியமான விஷயமாக இருக்க போகிறது. வாகனத்துக்குள்ளால யார் யார் இருந்தா, வாகனம் ஓட்டிட்ட நீங்க என்ன சொன்னீங்க, வாகனம் ஓட்டி தன்னிச்சையாக உள்ளால கொண்டு போனாரா, நீங்க இவ்வளவு கூட்டத்தை பார்த்த பிறகு ஏன் போக சொன்னீங்க அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் இருக்கு. இவர்கள்ட்ட கேட்ட மாதிரி தான் விஜய் அவர்கள்ட்டையும் கேள்விகள் கேட்கப்படுமா, இல்லைன்னா இவர்கிட்ட தனித்துவமான கேள்விகள் கேட்கப்படுமா, ஏன் தாமதமாக வந்தார் அப்படிங்கிற கிடுக்குப்பிடி கேள்வி வேற இவர்கிட்ட இருக்கு. நீங்க எல்லா இடத்திற்கும் சரியான நேரத்துக்கு போறீங்க. மலேசியாவில் இந்த ஆடியோ லான்ச் நடந்த நேரம் அதற்கு சரியான நேரத்துல போய் ஸ்டேஜில் ஏறுறீங்க. மற்ற நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் சரியாக போறீங்க. இன்னும் சொல்ல போனா சமீபத்துல நடந்த கட்சியினுடைய அத்தனை நிகழ்ச்சிகள்லையும் டான்னு போய் நின்று இருக்கீங்க. அப்படின்னு சொன்னா இந்த கரூர் சம்பவத்திற்கு மட்டும், கரூர் இதுக்கு மட்டும் நீங்க 7 மணி நேரம் தாமதமாக போனீங்கன்னு சொன்னா அதனுடைய பின்னணியில வேற திட்டம் இருக்கிறது. அது மட்டுமல்ல, நீங்க தவறுதலாக முன்கூட்டியே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு பிறகுதான் ஜனநாயகன் திரைப்படத்திற்கு நீங்க திட்டமிட்டீங்களா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் எழுந்திருக்கிறது. வரக்கூடிய நாட்கள்ல பார்ப்போம், ஜனநாயகன் சிக்குவாரா இல்லை என்று சொன்னால் இந்த CBI விசாரணை எப்படி எந்த வழியில் நடக்க போகிறது, நியாயமான விசாரணை நடக்குமா, இறந்து போன இந்த 41 நபர்களுக்கான நீதி கிடைக்குமா, பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.